ஓம் ஸ்ரீ குருவே சரணம். எல்லாம் வல்ல சர்க்குருமார்களுடைய திருப்பாதத்தை நினைத்து அவிட்ட நட்சத்திர ஸ்தலம், சாகம்பரி தேவிக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் எது, இங்கே வழிபட்டால் என்ன நன்மை மற்றும் எதிர்காலத்திலே என்ன என்ன நிகழப்போகின்றது, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும், கடுமையான கண் திருஷ்டி தோஷம் இல்லாத இடம் என்பது இல்லை. எப்படி என்று கேட்டால், ஒரு நன்றாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள், வளமை செழுமையாக இருப்பார்கள், நல்ல விதமான செல்வ சிறப்பு, வீடு வாசல், குழந்தைகள், இப்படி இருந்த பல பேர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் தளர்ந்து போயிருப்பார்கள். அதற்கும் காரணம் இருக்கின்றது. நல்ல தொழில் வியாபாரம் குறைந்து கொண்டே வரும்பொழுது நாம் உடனடியாக அதற்கான உஷாராகி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் அதுதான் ஏற்படுகின்ற சமுதாயத்திலே ஏற்படுகின்ற கண் திருஷ்டி தோஷம். கல்லால் அடிபட்டாலும் தாங்கிக் கொள்ளலாம், அதை மறைத்து விடலாம். ஆனால் கண்களால் பார்க்கப்பட்ட அடிப்பட்ட யாரும் தப்பிக்க முடியாது. அதுதான் இறை மறை பொருள். இது சமுதாயத்திலே அநேகமாக தினமும் நித்தியமான வாழ்க்கையிலும் எங்கெங்கு பார்த்தாலும் நாம் காதில் கேட்கிறோம், கண்ணால் பார்க்கிறோம், மனதால் நினைக்கிறோம். அப்படியும் பலர் நினைக்கலாமே. ஒரு சிறிய பொருளை பார்த்து கூட இயங்கலாம், நாமே இயங்கலாம். இல்லை பிறர் நமது பொருளையோ நமது உடைமையோ நமது வியாபாரத்தையோ நமது வர்த்தகத்தையோ பார்த்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஆளாக இருந்தான், இன்றைக்கி பாரு 4 விதமான பிரான்ச் வச்சுருக்கான், கிளைகள் வச்சுருக்கான், ஓஹோ ஓஹோ என்று வாழ்கின்றான். அப்படி சமுதாயத்திலே உயர்ந்த நிலையிலே கீழிருந்து மிக அடிமட்டத்திலிருந்து உயர்ந்தவர்களெல்லாம் கோபுரம் போல் உயர்ந்து உலகமே புகழமளவுக்கு வளர்ந்தவர்களெல்லாம் கீழே விழுந்து இருந்த இடம் தெரியாமல் மிக வேதனையாக கஷ்டப்படுவதாக நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்ன? முதன்மையாக கூறப்படுவது கண் திருஷ்டியே. ஆக நாம் இப்படி வைத்துக்கொள்வோமே, கண் திருஷ்டியை நீக்குவதற்கான ஸ்தலமும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போயிருக்கவே மாட்டாங்க. 30 வயசு இருக்கும், 40 வயசு இருக்கும், 50 வயசு இருக்கும், அதே ஊரில் கூட பிறந்திருப்பாங்க.
அதை பற்றி தெரியாத எத்தனையோ பேர் இருப்பார்கள். படிக்காதவர்கள் அல்ல, சகலவிதமான கல்வித்துறையிலும் படிப்பிலும் பொது அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இதுதான் இறைவனுடைய மாயை. ஒரு திரை சீலை மறைத்து விட்டான் என்று இருக்கலாம். நல்ல நேரமெல்லாம் சொல்லிக்கொண்டே வராது. ஆனால் காற்று உள்ள போது தூத்திக்கோ அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையோ, அதுதான் இங்கே. இந்த சகலவிதமான ஞானம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, புத்தி என்பது வேறு, ஒவ்வொன்றும் இருக்கிறது. இப்படி பிரம்மாவுக்கே ஞானம் கொடுத்த அற்புதமான பிரம்மாவனுடைய அகங்காரம் கொட்டத்தை அடக்கிய சிவபெருமான் மீண்டும் அதே பதவிக்கு வருவதற்கு படாத பாடுபட்டு பல கோடி லோகங்களுக்கெல்லாம் சென்று இறைவனை பூஜித்து திருக்காட்சி பெற்று ஞானபுரீஸ்வரராக இன்று விளங்கும் இடம்தான் அந்த கொருக்கை என்கின்ற கும்பகோணத்துக்கு அருகிலே, கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம், முழையூர், இதனுடைய பக்கத்திலே புஷ்பகவல்லி சமேத உடனுரை ஸ்ரீ பிரம்மஞானபுரீஸ்வரர். இதில் அவிட்ட நட்சத்திரத்து நாளன்று மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையும் பிரதோஷமும் சனி மகா பிரதோஷமும் சேரும் அன்று பிரம்மாவே நேரடியாக வந்து அந்த பிரதோஷத்தை செய்கின்ற அற்புதமான அவிட்ட நட்சத்திரத்தின் ஸ்தலமும் ஆகும். இப்படி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் ஆயுள் காலம் முழுக்க வழிபட வேண்டிய நட்சத்திர ஆலயம் இதுவே. குலதெய்வம் வேறு, குடும்பத்தார் கொண்டாடுகின்ற தெய்வம் வேறு, உள்ளூர் தெய்வம் வேறு. ஆனால் பிறந்த நட்சத்திர கோவிலை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நினைத்து வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி வரவில்லை என்றாலும் தோல்வி வராது. நிம்மதி புதுசாக வரவில்லை என்றாலும் வருத்தப்பட மாட்டீர்கள். இதுதான் நமக்கு வேண்டியது. இப்படி அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஆயுள் முழுவதும் இதை வழிபட வேணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட திருத்தலத்தில் தான் ஒரு ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திர நாளுக்கு அன்னைக்கு ஈஸ்வரன் பிரம்மமூர்த்திக்கு ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வராகவே காட்சி கொடுத்தான். அப்படி ஒரு ஞானம் அளித்த இந்த ஆலயத்திலே இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன? ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் மேலும் புஷ்பகவல்லி அம்பிகைக்கு உரித்தான ரெண்டு நந்தீஸ்வரர்களும் ஒரே மண்டபத்திலே பக்கத்தில் பக்கத்தில் அருகருகே வீற்றிருப்பது நமக்கு பெரும் பாக்கியம். இதனால் பெரிய விஷயமெல்லாம் இருக்குது. இந்த பிரம்மாவே ஞானம் பெற்ற ஸ்தலம் அப்படின்னாக்க இப்பொழுதெல்லாம் படிக்கின்ற பள்ளி மற்றும் கல்லூரி மற்றும் உயர் படிப்புகள் படிக்கும் அத்தனை பேரும் சந்தனக்கல் சந்தனக்கட்டை ரெண்டையும் எடுத்துன்னு வந்து இந்த இடத்திலே அவரவர்கள் கைகளாலேயே சந்தனம் அரைச்சி அரைத்த ஒரு நாழிகைக்குள், அதாவது 24 நிமிடத்திற்குள் சுவாமி அம்பாள் நந்திக்கெல்லாம் காப்பு இட்டு வந்தால் தலை சம்பந்தமான படப்படப்பு, விறுவிறுப்பு, சுறுசுறுன்னு குத்துது, மறதியாக இருக்குது, டல்லாக இருக்குது, கபால செல்கள் உடனடியாக விருத்தியாகுவதை அங்கேயே பார்த்து ஒரு சொல்வாளே க்யூர் ஆயிடுவாங்க. அது அங்கேயே அது நீங்கிவிடும். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். இப்படி அரைத்த சந்தனத்தை சாத்தும் பொழுது கபால செல்கள் உடனடியாக விருத்தியாகி, அதாவது உற்சாகம் பெற்று அனைத்து கல்வித்துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். எதுக்கு எப்படி நமக்கு இந்த மாதிரி வியாதி வந்தது, எனக்கு எப்படி இந்த கஷ்டம் வந்தது, எப்படி நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம் அப்படி என்று நமக்காகவே தெரியும். அதாவது குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்னைக்கெல்லாம் நீங்கள்லாம் அதை செஞ்சால் நல்லது. புதன்கிழமை, நவமி திதி, பிரதோஷம், மாதத்திலே வருகின்ற 2 பிரதோஷம் வளர்பிறை தேய்பிறை, மேலும் புனர்பூச நட்சத்திர அன்னைக்கு இந்த பூஜைகளை செய்வது மிக அற்புதமான பலனை உடனடியாக உங்களுக்கு கொடுக்கும். பிறரிடம் எடுத்து சொல்ல முடியாத காரியங்களை செஞ்சுட்டு யாருக்குமே தெரியக்கூடியாத ஒரு காரியமாக இருக்கும். அநேகமாக அது தவறாக கூட இருக்கும். அதனால் மனசு உள் மனசு குத்துதியா, மனசு வேதனையாக இருக்குது, நான் அவசரப்பட்டுட்டேன் போல இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேர் வேதனை இருக்காங்க. அப்படி வெளியிலேயே சொல்ல முடியாத தவறுகளை வேணும்னு கூட செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு அவசரத்தில் செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேதனையால் மிகவும் உழண்டு கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களுக்கும் ஒரு நல்ல வெடிமோட்சம் தருகின்ற ஒரு காரியம் செய்யுங்கோ. முழு முந்திரி, முழு நிலக்கடலையால் செய்யப்பட்ட நிலக்கடலின் தோலை உரிக்காம நிலத்திலிருந்து பிடுங்கிய மாலையை மண் நீக்கி சுத்தமாக அதில் மாலை கட்டி கோக்கக்கூடாது, ஊசியை விட்டு கோக்கக்கூடாது. இந்த 2 நந்திகளுக்கும் ஒன்றோட ஒன்று அப்படி கோத்து சேர்த்து சாத்தி காதுகளில், இந்த நந்தியினுடைய காதில் உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நீங்கள் போய் சொல்லிட்டு ஒரே ஒரு தடவை வந்தால் உடனடியாக நல்ல பிராய்ச்சித்தம், தக்க பிராய்ச்சித்தம் கிடைக்கும். அதை நாடி வழிபடும்போது கண்டிப்பாக வாழ்வில் மன அமைதி கிட்டிவிடும். இப்படிப்பட்ட கொற்கையை நாம் விடலாமா? அற்புதமான பழமையான பிரம்மாவே வந்து வழிபடுகின்ற, அவிட்ட நட்சத்திரம் தேவதிகளே வந்து வழிபடுகின்ற இந்த ஸ்தலத்திலே, அதாவது சாகம்பரி தேவி அப்படின்னு ஒரு தேவி. அந்த தேவி என்ன செஞ்சால், பூக்களை எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கடுமையான தவம் செஞ்சுக்கிண்டு இருந்த இடம்தான் இந்த கொற்கை. இப்படி பண்ணிக்கொண்டே இருக்கும்பொழுது ஒரு நாள் சனி பிரதோஷம் ஒன்று வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டேன்னா, இந்த புஷ்பகவல்லி, அதாவது அந்த அம்பாள் தன் திருமேனி உடல் முழுவதும் உடம்பு முழுவதும் அப்படியே ஆனந்தமான வாசனையான பூக்களை மலர்களை அப்படியே சூடிக்கொண்டு, அதாவது உடம்பு பூரா எப்படி தங்க காப்பு வைரம் இப்படி ஆபரணங்களை சாத்தி கொள்வார்களோ அது போல மலர்களாலேயே தன்னை மூடிக்கொண்டு சாகம்பரி தேவிக்கு தரிசனம் அளித்து இந்த பிரபஞ்சம்னா இந்த சொல்ல முடியாது, இந்த உலகம் மட்டும் கிடையாது, கீழே மேலே எல்லா இடத்துக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புஷ்பங்களை படைக்கின்ற தேவசக்தியையும் கொடுத்தவள் புஷ்பகவல்லி சமேத ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரான இந்த புஷ்பகவல்லி சாகம்பரி தேவிக்கு திருக்காட்சி கொடுத்த அற்புதமான ஸ்தலம். இப்படி ஒவ்வொரு சனி பிரதோஷத்து அன்னைக்கும் பிரம்மமூர்த்தியே தனது பத்னியான மனைவின்னு சொல்வா தமிழில், ஸ்ரீ சரஸ்வதி தேவியுடன் தம்பதி சகிதமாக இதே இடத்திற்கு, இந்த கோவிலுக்கு, இந்த திருத்தலத்துக்கு வந்து பிரதோஷ பூஜைகளை இன்றும் அன்றும் என்றென்றும் நிறைவேற்றம் செய்கின்றார். ஆகவே சனி பிரதோஷ நாட்களிலே சுவாமி அம்பாளை நிறைய மலர்களால் அலங்காரம் செஞ்சு அலங்கரித்து நந்திகளுக்கு அருகம்புல் மாலையை சாத்தி முன்பு சொன்னது போல் முந்திரி, முழு முந்திரி, முழு வேர்க்கடலை மாலைகளை கட்டி சாத்தி காப்பு அரிசி இட்டு புஷ்பசாகர பிரதோஷ பூஜையாக யார் ஒருத்தர் செய்கின்றார்களோ வாழ்விலே நல்ல காரிய சித்திகளை கண்டிப்பாக பெற்று விடுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் பொங்கி வரும். உறவு முறை பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான பிரிவு போன்ற காரணங்களால் அதனால் தனித்தனித்தே பிரிந்து ஒவ்வொரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ், அதனால் பிரிஞ்சு போயிடுவாங்க. உனக்கு எனக்கு பேச்சு இல்லை போங்கோ அப்படின்னு சொல்லுவாள். அப்படி தனித்தோ பிரிந்தோ மனம் நிம்மதியே இல்லாமல் அதனால் சேர்ந்து இருக்கின்ற மனசே கெட்டு போச்சு. வா, என்னைக்கு ஒன்று சேர்றது, எப்போ இந்த தொழில் நல்லா இருக்க போகிறது, எப்போ எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும் அப்படின்னு யார் இயங்குகின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக அப்படி மேலே சொன்ன கிழமைகள் அல்லது புனர்பூச நட்சத்திரம் புதன்கிழமை மற்றும் அவிட்ட நட்சத்திரம் மற்றும் மாத பிரதோஷம், இப்படி சனி பிரதோஷத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வந்து குடும்பத்தோடு வந்து இந்த மேற்கண்ட ஒரு காரியத்தை அதன் முறையை அப்படி செய்து மல்லிகை மலர்களை வாழைநார் கொண்டு, உங்களுக்கு தொடுக்க தெரியவில்லை என்றாலும் ஒருவரை வைத்து தொடுத்து மிக நீளமான பூச்சரங்களாக நெருக்கி கட்ட வேண்டும். பண்ணி ஆக்கி கட்டி இரு நந்திக்கும் அப்படியே சுற்றி சுற்றி சேர்த்து அந்த மல்லிகை சரங்களை குறைந்தது அப்புறம் சாத்தி வழிபட்டு பிறகு 51 சுமங்கலிக்கு வெத்தலை பாக்கு பழம் இவைகளுடன் அந்த மல்லிகைப்பூவை வைத்து முடிந்தால் அவரவர்கள் சக்திக்கு தகுந்த பொருள்களை வைத்து அதை எல்லோருக்கும் சுமங்கலிகளுக்கு தானமாக அளித்து வந்தால் குடும்ப ஒற்றுமை மறு பிரதோஷத்துக்குள்ளேயே ஏற்பட்டுவிடும். இப்படி அவிட்ட நட்சத்திரத்துக்கான அந்த ஸ்தலமானதுதான் கொற்கை. தயாராகி விடுங்கள். அவிட்ட நட்சத்திரம் வரலையே போயிடுத்து நினைக்காதீங்க, மறுபடியும் வரப்போகிறது. புனர்பூச நட்சத்திரம் வரலையே நினைக்காதீங்க, நாளைய மறுதினம் புனர்பூசம் வருகிறது. நாளை புதன் வியாழன் புனர்பூசம். இப்படி அவிட்ட நட்சத்திரத்துக்கான மந்திரம் என்ன? தமிழ் துதிகளை பார்ப்போம். காவிரி கங்கா கதிரல சேவித காந்த அவிட்ட தேவி சகாய கிருபே. காவிரி கங்கா கதிரல சேவித காந்த அவிட்ட தேவி சகாய கிருபே. 2. மணமகள் மகிழச் செய்யும் மங்கையே மன்றாடும் என் பிள்ளை மலரச் செய்ய அவிட்ட பொற்பாதமே போற்றி என்று அகஸ்திய மகாபிரபு சொன்னதை சொல்லினாலே போதும். வேறு எந்த வடமொழி சமஸ்கிருதம் சொல்லி கஷ்டப்படவே வேண்டாம். எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் அது நமக்கு முக்கியமாக தெய்வீக பாடங்களை ஏதோ எடுத்து கொடுப்பதற்காக கூட இருக்கும். அவை என்னன்னு கேட்டால், எவர் எத்தகைய துன்பங்களை நமக்கு அளித்தாலும் அவையெல்லாம் பிறரால் வந்தது மட்டும் என்று எண்ண வேண்டாம். நமக்கு வருபவை எல்லாம் நம்முடைய போன ஜென்மத்தினுடைய வினை பயன்களே என்று கூட நினைக்கலாமே. அப்படி முழு முழு மனசோட நாம் நினைக்கும் பொழுது எப்பேற்பட்ட துன்பத்தையும் தெய்வீக ரீதியாக கண்டிப்பாக இதுக்காக ஒரு இடத்துக்கு ஜாதகத்தை தூக்கி ஓடி போய் மந்திரம் மாயமெல்லாம் பார்த்துட்டு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாக நிவர்த்தி செய்ய உரிய வழிகளை, அதுக்கான தேவையான மேற்கண்ட வழிகளை தேர்ந்தெடுத்தால் பகைமைக்கோ விரோதத்துக்கோ இடம் கொடுக்கக்கூடாது, எவரையும் வெறுக்கவும் கூடாது என்று மகான்கள் சொல்லுவார்கள். அதனால் எல்லோரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு அவனால தான் வந்தது அதனால தான் வந்ததுன்னு வீணான மனக்குழப்பத்தையும் விரோதத்தையும் பார்க்கும்போது சண்டையும் வம்பும் வரக்கூடாது. இப்படி தோஷ விளைவுகள் எல்லாம் தீய சக்திகளின் பெருக்கத்தை அதான் நமக்கு அதனால தான் வந்திருக்கு. தீய சக்திகள் பெருகிவிட்டது, அதனால் தான் இது நடந்து விட்டது என்று கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நன்றாக தெரியும். இறை வழிபாடுகள் குறையும் போதும் கண்டிப்பாக பெண்கள் செய்யும் அளவுக்கு சில இடத்திலே ஆண்கள் செய்வதில்லை. ஆண்கள் செய்யும் இடத்திலே பெண்கள் கூட்டாக செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. எப்படி நமது புண்ணிய சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பொழுது இப்படியெல்லாம் தகராறு, வம்பு, வழக்கு, மனஸ்தாபம், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மனபேதம் நம்ம போட்டு வாட்டுது. ஆகவே நமது பக்தியும் இறை வழிபாடுகளும் உடனே பெருகினால் புண்ணிய சக்தியும் உடனடியாக பெருகிவிடும். புண்ணிய சக்தியை நல்ல முறையிலே பயன்படுத்தும் போது அது தெய்வீக சக்தியாக கண்டிப்பாக உடனே மலர்ந்து அதற்கு ஒரே வரி என்ன, தியாகமான மனப்பான்மையுடன் எந்த ஒரு இறை வழிபாட்டையும் இதனால் பலன் வருமானம் நீங்கள் நினைக்கவே நினைக்காது. நீங்கள் வாட்டில் செஞ்சுட்டு போங்கோ, இதையே நினச்சிருந்தா உங்களுக்கு வர வேண்டியது. உதாரணமாக ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்யும்போது 1,00,000 ரூபா கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பார். நீங்கள் பிரார்த்தனையில் போய் எனக்கு அவர் 10,000 சில்லற ரூபா எனக்கு தர வேண்டியது, அது வந்துட்டுனா போதும் கடவுளே, இன்னார்ட்டேருந்து எனக்கு அது மட்டும் வந்தால் போதும் போ அப்படின்னு வேண்டாம். நமக்கு வர வேண்டிய முழுமையான உதாரணத்துக்கு சொல்கிறேன், பெரிய சொத்துக்கள் கொடுக்கணும்னு அவள் மனசு மாறி இருக்கும். எனக்கு ஒரு பார்ட்டு ஒரு 10%, 25%, 50% கொடுத்தா போதும்னு நம்ம தேவையாமல் குறைந்த எண்ணத்தில், குறைந்த சிந்தனையுடன், குறைந்த பிரார்த்தனையாக செய்யும்போது நமக்கே தீங்காக முடிந்துவிடும். ஆகவே எங்கு தனக்கு அப்படின்னு தனக்குன்னு வேண்டுதலோ பிரார்த்தனையோ இல்லையோ அதுதான் தியாக மனப்பான்மைன்னு பெரியவங்க சொல்வாங்க. அப்படித்தான் அந்த மனப்பான்மை நிறைந்த வழிபாடாக இது மலரும். இதனால் கிட்டும் புண்ணிய சக்தி எப்போதும் நன்மையை மட்டுமே கொடுக்கும். சுயநலத்துடன் கூடிய பிரார்த்தனையில் கிட்டும் புண்ணிய சக்தி மனம் போன போக்கில் போய் அது செலவழிந்து விடும். இவையெல்லாம் திருஷ்டி தோஷங்களின் மூலம் நாம் பெறுகின்ற ஒரு தெய்வீக பாடம்னு நமக்கு ஒரு பாடம் கொடுத்துட்டான்ப்பா, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இனிமேல் 4 பேருக்கு நடுப்புற இந்த மாதிரிலாம் உட்காந்துக்கிட்டு நம்ம கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டு அரட்டை அடிச்சுட்டு இருக்கும்போது மூணாவது மனுஷா வெளியிலேருந்து வரும்போது அவங்க பார்வை பட்டதுன்னா எத்தனையோ குடும்பம் சிதறி விட்டது. அது போனது போகட்டும், இனிமேல் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அண்ணாமலையாரை வேண்டிக்கோங்கோ, அவருடைய குல தெய்வத்தை வேண்டிக்கோ, பெரியவர் சொல்வதை கேளுங்கள். காலம் செய்வது யாரும் செய்ய முடியாது. கடந்ததை நினைத்து கவலைப்பட வேண்டாம். எதிர்காலத்தில் வெற்றி நிச்சயம் என்கின்ற மன உறுதியை முடியும், முடியும், இறைவன் முடிப்பான், இறைவன் முடிப்பான், எனக்கு நான் தவறு செய்திருந்தாலும் என்னை காவந்து பண்ணுவான் அப்படின்னு ஒரு வைராக்கிய குணம் வரும் வரை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அந்த வைராக்கிய குணம் வந்துட்டுனா அன்னைக்கே அந்த க்ஷணமே வெற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.